இந்தியா அக்ரோ ப்ராடக்டை இன்னைக்கு எல்லாரோட விவசாயிகளுக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாருமே கெமிக்கல் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு உருவாயிருக்கு. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் நிலத்துக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கணுன்றதுல அவங்களுக்கு விருப்பம் அதிகமாகவே இருக்கு. ஆனால் விலை அடிப்படையில் பார்க்குறப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இயற்கை உரங்கள் எல்லாமே விலை அதிகமாக இருக்கிறனால அதை எப்படி பயன்படுத்தி நம்ம விவசாயிகள் வந்து செலவு பண்ணதை ஹார்வெஸ்ட் மூலியமா எடுக்கிறதுன்றது தான் ஒரு பெரிய பிரச்சனைக்காக இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி சமயத்தில் நம்மளுடைய இந்தியா அக்ரோ அப்படின்ற ப்ராடக்ட் இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய விதமான பயிர்களுக்கு இன்னைக்கு பயன்படுத்தி சூப்பரான ரிசல்ட்டை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ நம்மளோட இந்தியா அக்ரோ ப்ராடக்ட் இன்னைக்கு அடி உரமாகவும் கொடுத்துட்டு இருக்கு. அதே போல பயிர்களில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வண்டு, வைரஸ், பூஞ்சை அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எடப்பாடி ப பகுதியில இன்னைக்கு நம்மளுடைய கவின் சாருடைய அப்பா இன்னைக்கு விவசாயி அவங்க நம்ம கூட இருக்காங்க. ஸோ இன்னைக்கு அவங்களோட காட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பப்பாளி தோட்டம். இது வந்து பாத்தீங்கன்னா RedLady அப்படின்ற ரகம், சிவப்பு கலர்ல இந்த பப்பாளியோடைய தோற்றம் இன்னைக்கு இருக்கும். ஸோ இன்னைக்கு பயிர் வச்சு கரெக்டா ஒரு ஹார்வெஸ்ட், அதாவது அறுவடை பண்ற சமயத்துல இன்னைக்கு இந்த பாதிப்பு பாத்தீங்க அப்படின்னா ஹார்வெஸ்ட் பண்ற சமயத்துல ஒரு பப்பாளி வந்து நல்ல பக்குவத்துக்கு கொண்டு வந்து அதை இன்னைக்கு ஹார்வெஸ்ட் பண்ற சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வைரஸ் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு இலைகள் எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னா காஞ்சி இன்னைக்கு பப்பாளியோட புது தன்மை இந்த மாதிரி ஒரு மரத்துல வந்து பப்பாளி வர வேண்டிய சமயம் இந்த வைரஸ் பாதிப்பு அதிகமா இருக்கிறனால இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த பூவோட இது காஞ்சி இந்த காய் வந்து உதிர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து பெரும்பாலும் இது ஏகமா ஃபுல்லாவே பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ இதை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வருது அப்படின்றதுக்காக இயற்கை உரத்துல மீன் அமிலம், அதே மாதிரி வேப்ப புண்ணாக்கு இந்த மாதிரி பயன்படுத்துறாங்க. இது கூட இன்னைக்கு ரொம்ப மாற்றங்கள் கொண்டு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்ட்ரோல் பண்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் நம்மளோட இந்தியா அக்ரோ ப்ராடக்ட். ஸோ அந்த இந்தியா அக்ரோ ப்ராடக்ட்டை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இது மேல ஸ்ப்ரே பண்ணியும் நுண்ணூட்ட வழியாகவும் நம்ம என்ன பண்றோம் கொடுத்து நம்ம இந்த இந்த வைரஸ் பிரச்சனையை வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர போறோம். ஸோ அது பயன்படுத்தின விவசாயிகளும் நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு இவங்களுக்கு எப்படின்னா நம்மளுடைய உரங்கள் மொத மொத இதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட இந்தியா அக்ரோ ப்ராடக்ட் இந்த விளைநிலங்கள்ல நம்ம பயன்படுத்தவே கிடையாது. முதல் முறையா அதுவும் பாதிக்கப்பட்ட பிரச்சனைக்காக கொடுக்குறோம். ஆல்ரெடி இங்க வந்து அடி உரமா வேற பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பப்பாளி தோட்டத்துக்கு நம்ம எதுக்காக இன்னைக்கு வந்திருக்கோம் அப்படின்னா இந்த வைரஸ் பிரச்சனை பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒன்னு ரெண்டு மருந்து அடிச்சிருக்காங்க. அடிச்சும் அதை கண்ட்ரோல் கொண்டுட்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையில பெரும்பாலும் ஒரு சந்தேகமா தான் இன்னைக்கு இது கண்ட்ரோல் ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு சந்தேகங்களுக்கு மத்தியில தான் இன்னைக்கு நாங்க சாருக்கு வந்து நம்பிக்கையை கொடுத்து நம்மளோட இந்தியா அக்ரோ ப்ராடக்ட் இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் முதல் டைம்ல பயன்படுத்துறோம். அது வந்து முதல்ல சொட்டு நீர் பாசனம் வழியா அடி உரம். ஏன்னா பிரச்சனை வந்து பாதிக்கப்பட்டது வேர்லன்றனால அந்த வேரில நம்மளுடைய உரங்களை பாய்ச்சணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு என்ன நம்ம சொட்டு நீர் பாசனம் வழியா கொடுத்துருக்கோம். இன்னைக்கு கொடுத்து முடிச்ச பிறகு ஒரு நாள் கழிச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த இலையிலையும் ஸ்ப்ரே பண்ற அளவுக்கு நம்ம மருந்தை கொடுக்க போறோம். சரியா ஒரு ஒரு ஒன்னு டு ரெண்டு மாசம் ரெண்டு மாசத்துக்கு வந்து கண்டிப்பா இதுல ஹார்வெஸ்ட் பண்ணும்போது புதுசா எதுவும் காய் பிடிக்காததுனால இதை தொடர்ந்து நம்ம வந்து அறுவடை பண்ண முடியாது. அதனால ஒரு ரெண்டு மாசம் நம்ம இந்த காட்டை வந்து நம்மளோட இந்தியா அக்ரோ ப்ராடக்ட்டை பயன்படுத்த போறோம். கண்டிப்பா இன்னைக்கு நாங்க உங்ககிட்ட சொல்றது என்னன்னா ரெண்டு மாசம் கழிச்சு கண்டிப்பா இந்த அளவுக்கு கம்மியா இருக்கிற இந்த இடத்துல நிறைய காய்கள் வரும். காட்டுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது முப்பது மரத்துக்கு பக்கமா இன்னைக்கு கீழே விழுந்துருச்சு. ஏன் அப்படின்னா வைரஸோட பாதிப்பு அதிகமாயிருச்சு. அதனால நாங்க காட்டோட உரிமையாளர் விவசாயிகளுக்கு கவின் சாருக்கு ஒரு கேரண்டி கொடுத்துருக்கோம். என்ன அப்படின்னா இந்த இருபது மரம் இருந்தா என்ன ஹார்வெஸ்ட் கொடுக்குமோ, என்ன அளவுக்கு காய் பயிர் ஆயிருக்குமோ அதை வந்து நம்மளோட உரங்கள் பயன்படுத்தி அடி உரமா கொடுத்து இந்த பப்பாளி மரத்துக்கு நுண்ணூட்டம் அதிகமா கொடுத்து ரெண்டு வருஷம் இதுல பயிர் பண்ண போறோம். வாரத்துல ஒரு நாள் இதுல வந்து அறுவடை பண்ணுவாங்க. ஒவ்வொரு வாரமும் வாரத்துல ஒரு நாள் வந்து இதுல அறுவடை பண்ணுவாங்க. அப்படி பண்ணி ரெண்டு வருஷம் முடியும் போது இழந்த மரத்தோடைய ஹார்வெஸ்ட் அதோடைய உற்பத்தி திறனும் இதுல இருக்கிற அளவுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்மளோட உரங்களை பயன்படுத்தி இதை நம்ம மாற்றத்தை கொண்டு வர போறோம். ஸோ அப்போ அனைத்து விவசாயிகளோட ஒரு ஃபீட்பேக் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. நிறைய இடங்கள்ல இதை பயன்படுத்தி நல்ல ஒரு மாற்றம் வந்துட்டு இருக்கிற நிலையில இன்னைக்கு நம்ம எடப்பாடியில நம்மளுடைய கவின் சார் அவங்களுடைய தோட்டத்துக்கும் இதை பயன்படுத்த போறோம். ஸோ கண்டிப்பா இந்த ரிசல்ட் நீங்க முழுமையா பார்ப்பீங்க. So thank you. Okay, இப்போ நம்ம அந்த வைரஸ் ப்ராப்ளத்துக்காக நம்ம கொடுக்கக்கூடிய உரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் க்ரோ மேஜிக் கொடுக்குறோம். ஸோ இந்த க்ரோ மேஜிக்கை நூறு கிராம நம்ம இதில் வந்து டைரெக்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஐநூறு எம்எல் ஆலிவ் சூப்பர் சிக்ஸ்டீன் இது அப்படியே அந்த ஒரு ஏக்கருக்கு நம்ம ஃபுல்லாகவே இது வந்து பார்த்தீங்கன்னா வைரஸ், இதுதான் ரொம்ப மெயினாக நம்ம வைரஸ் தாக்குதலுக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மருந்து. இரநூத்தி ஐம்பது எம்எல் நம்ம கொடுக்குறோம்.